Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். பிள்ளைங்க ஸ்வீட் கேட்டாங்கன்னா சட்டுன்னு இந்த ஸ்வீட்டை செஞ்சு கொடுங்க. இந்த ஸ்வீட்டுக்கு தேவைப்படுற இன்க்ரீடியன்ட்ஸ் ரொம்பவே குறைவு. ரூம் டெம்பரேச்சர்லேயே ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். இந்த டேஸ்ட்டு குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்லேயே செய்யும் பொழுது ரொம்ப சுவையாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நல்லா சுத்தமாகவும் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இந்த ஸ்வீட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மாவு பிசைஞ்சுக்கணுங்க. மாவு பிசையறதுக்காக நான் ஃபுட் ப்ராசஸர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் 1.5 கப் அளவுள்ள மைதா மாவு சேர்க்கிறேன். கையிலேயே நம்ம ரொம்ப ஈஸியாக இந்த மாவை பிசைஞ்சிடலாம். என்னால் கையில் பிசைய முடியாத காரணத்தினால நான் ஃபுட் ப்ராசஸரில் சேர்த்து பிசைகிறேன். ஏன்னா கையில் கொஞ்சம் ப்ராப்ளம், பெயின் அதிகமாக இருக்குது. அதனால தான் இதில் 2 சிட்டிகை அளவுள்ள உப்பு சேர்த்துக்கலாம். ஆப்பத்துக்கு நம்ம பயன்படுத்துகிற ஆப்ப சோடா 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்து தேவையான அளவு தண்ணி இதில் விட்டு பரோட்டாக்கெலாம் மாவு பிசைவோம் இல்லைங்களா, அந்த அளவு கொஞ்சம் இலகலாக பிசைஞ்சுக்கணும். அதாவது பூரி மாவு பதத்துக்கும் சப்பாத்தி மாவு பதத்துக்கும் இடைப்பட்ட பதத்தில் நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப இலகலாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. மாவு பாருங்கள் எந்த அளவு சாஃப்டாக இருக்குது. இதில் நம்ம முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம். இந்த ரெசிப்பியை ட்ரெடிஷ்னலாக செய்யும் பொழுது இதில் கருஞ்சீரகம் சேர்த்து தான் செய்வாங்க. அதே போல் நெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாவை பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். நம்ம வீட்டில் கருஞ்சீரகம் இல்லை அந்த சமயத்தில் அப்படிங்கிற பட்சத்தில் ஓமம் இருந்ததுன்னா ஓமம் சேர்த்துக்கலாம். அதனோட வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் ப்ராப்பராக இந்த ரெசிபி செய்யும் பொழுது கருஞ்சீரகம் சேர்த்து தான் செய்வாங்க. ஒரிஜினல் ரெசிபி கருஞ்சீரகம் சேர்த்து செய்கிறது தான் வழக்கம். இந்த மாவு பாருங்கள் இந்த அளவு சாஃப்டாக இப்படி இருக்கணும். இந்த மாவை பவுலில் சேர்த்துட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். நம்ம இப்போ செஞ்சிட்ருக்க ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் ஸ்பெஷலாக எல்லா இடங்கள்லையும் கிடைக்கக்கூடிய ஒரு ரெசிபி. அது bengali goja, கோஜான்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்வீட்டை ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் மைதா மாவு விருப்பப்படலைன்னா கோதுமை மாவில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அதனோட சுவையும் நல்லா தான் இருக்கும். மாவு ஊறட்டும். அந்த சமயத்தில் சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுட்டு 1.5 கப்பு அளவு மாவு எடுத்தோம் இல்லைங்களா, அதே அளவு 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரையில் கொஞ்சம் தூசெல்லாம் இருக்குது. அதனால இதனுடைய நான் 1.5 கப்பு அளவு தண்ணி சேர்த்து இது லைட்டாக கரைஞ்ச பிறகு சர்க்கரை கரைஞ்சி நல்லா அப்படியே கரைஞ்சி நமக்கு வரணும். வந்த பிறகு வடிகட்டி எடுத்து கொதிக்க விட போகிறேன்.
சர்க்கரையில் தூசெல்லாம் இல்லை அப்படின்ற போது நீங்கள் டைரெக்டாக சர்க்கரையை பாகாக ரெடி பண்ணிக்கலாம். குலோப் ஜாமுனுக்கு நம்ம பாகு செய்வோம் இல்லைங்களா, அந்த பதத்தில் பாகு இருக்கணும். அதை விட கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் பாகு திக்காக மாறிடுச்சுன்னா நமக்கு அதில் ஸ்வீட் ஊறாது. அதனால் இந்த பாகு தண்ணியாகவே கரைச்சிக்கோங்க. இப்போது ஒரு அகலமான கடாய் எடுத்திருக்கேன். அதில் இந்த பாகை வடிகட்டிக்க போகிறேன். இந்த அகலமான கடாய் ஏன் எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் பாகு ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம அந்த ஸ்வீட்டை ரெடி பண்ணுறதுக்கு இதில் தான் ஊற விட போகிறோம். அதனால் அகலமாக கடாய் எடுத்தாச்சு. திரும்பவும் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு இது நல்லா முத்து முத்தாக கொதிச்சு வரும். அந்த சமயம் வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இந்த பாகில் நம்ம ஏலக்காய் தூள், குங்குமப்பூ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஒரிஜினல் ரெசிப்பியில் இந்த வாசனை பொருட்களை எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. கருஞ்சீரகத்தோட அந்த ஃப்ளேவர் தான். நீங்கள் கருஞ்சீரகம் சேர்த்து செய்யும் பொழுது அதுவே இந்த ஸ்வீட்டுக்கு ஒரு நல்ல மணமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்துருச்சு. இது போல் ஓரளவு கொதிக்க விட்டால் தான் நம்ம ஒரு வாரம் ரூம் டெம்பரேச்சரில் வச்சு சாப்பிடும் பொழுது சீக்கிரத்தில் கெட்டு போகாமல் இருக்கும். லைட்டாக கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். இப்போ இந்த மாவும் நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த மாவை எடுத்து நம்ம பார்க்கலாம். மாவு கையில் ஒட்டக்கூடாது, ஆனால் நல்லா இலகலாக இருக்கணும். ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பிகினர்ஸ் நம்ம சேனலை பார்த்து இந்த ஸ்வீட்டை ட்ரை பண்ணாங்கன்னா கூட ஃபர்ஸ்ட் டைமே அவங்களுக்கு 100% பக்காவாக வந்துடுங்க. இப்போ ஒரு பூரி மனை எடுத்துகிட்டு அதில் எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு இந்த மாவை இதில் சேர்த்து நல்லா திக்காக லைட்டாக நம்ம ரோல் பண்ணிக்க போகிறோம். அதாவது ஒரு 1.5 சென்டிமீட்டர் அளவுக்கு, 1.5 சென்டிமீட்டர் இல்லை 1.25 சென்டிமீட்டர் இருக்கலாம் தடிமன், அந்த அளவுக்கு இந்த மாவை நல்லா பரவலாக செஞ்சு வச்சுக்கோங்க. இல்லை பூரி கட்டை வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிடக்கூடாது, திக்காக தான் இருக்கணும். இந்த மாவை இது போல் நீங்கள் ஷேப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம கரெக்டாக கட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஓரங்களை கட் பண்ணி எடுத்துகிட்டு கூட நம்ம திரும்பவும் இருக்க மாவை உருட்டி தேய்ச்சி திரும்பவும் துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம். அதே போல் மாவை இது மாதிரி இலகெல்லாம் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் பொரித்து எடுக்கிறதுக்கு. அப்படி இல்லை டைட்டாக மாவு பிசைகிறீங்கன்னா 2-3 முறை லேயர் லேயராக வச்சிங்கன்னா தான் அந்த ஸ்வீட்டில் நல்ல லேயர் கிடைக்கும். இது போல் இலகெல்லாம் நம்ம செய்யும் பொழுது அந்த லேயர்ஸ் இதுலேயே ஃபார்ம் ஆகிடும். ஓரங்களை கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு பிறகு இதில் ஒரு 2 சென்டிமீட்டர் இல்லை 1.5 சென்டிமீட்டர் அளவுக்கு நீள நீள துண்டுகளாக இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த பீசஸ் கரெக்டான ஷேப்பில் நமக்கு வராது, ஏன்னா மாவு அப்படியே நல்லா இலக்கமாக இருக்கு இல்லைங்களா, அதனால்.
நீங்கள் எந்த அளவு கரெக்டாக உங்களால் கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாகவே நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ ஒவ்வொரு பீஸாக எடுத்து கையில் நம்ம லைட்டாக ஷேப் கொடுத்துக்கிட்டோம்னா அது நின்றுடும். இது போல் நமக்கு கரெக்டாக நல்லா தடிமனாக இந்த பீசஸ் ரெடி ஆகணும். இதே போல் எல்லா பீசஸுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஒரு அடிகனமான கடாயில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடலெண்ணெயில் தான் பொரிக்கிறேன். எண்ணெயை சேர்த்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிடுங்க. எண்ணெய் காயவே கூடாது, இது ரொம்ப முக்கியமான விஷயம். எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே இந்த பேட்சஸில் எவ்வளவு பொரிக்க முடியுமோ அவ்வளவு துண்டுகளை சேர்த்துருங்க. லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். அப்படியே அது ஒரு 8 நிமிஷம் கழித்து இது போல் மேலே நமக்கு நுரையா வரும். நம்ம கீழே சேர்த்தோம் இல்லைங்களா, அது எல்லாமே மேலே எழும்பி வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் பொரிக்கும் பொழுது மீடியம் ஃப்ளேமில் கூட நம்ம தவறி வச்சிடக்கூடாது, லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே எல்லா பீசஸையும் இதில் சேர்த்துருங்க. இது போல் மேலே நுரையெல்லாம் வர சமயத்தில் மேலே எழும்பி வரும். வந்த பிறகு நம்ம கலந்து கலந்து விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த பீசஸ் எல்லாமே மேலே வந்த பிறகு தான் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். இந்த டீட்டெயில்ஸ் எதுக்குன்னா அப்போ தான் உள்ள வரைக்கும் மாவு வெந்து கரெக்டான அந்த ஒரிஜினல் ரெசிப்பியை நம்ம டேஸ்ட் பண்ண முடியும். அதனால தாங்க இது போல் நல்லா கலந்து விட்டுடுங்க. இது கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ பார்த்திங்கன்னா இந்த நுரையெல்லாம் அடங்கிடும். அதாவது எண்ணெயோட சடசடப்பு எல்லாமே அடங்கிட்டு நல்லா கோல்டன் கலரில் வந்துடும். அது வரைக்கும் நம்ம கலந்து கலந்து விட்டு எல்லா பீசஸையும் கரெக்டாக நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எதிர்பார்த்த கலரில் நல்லா சூப்பராக இது கலர் மாறி வந்துருச்சு. இந்த கலர் வர வரைக்கும் நம்ம பொறுமையாக பொரிச்சு எடுக்கணும். இது போல் ஒரு கலரில் வந்த பிறகு இந்த சூட்டோடையே எடுத்து அப்படியே சூடான சர்க்கரை பாகில் சேர்த்துடணும். சர்க்கரை பாகும் சூடாக இருக்கணும், நம்ம பொரிக்கிறதையும் டைரெக்டாக சேர்த்துடணும். சப்போஸ் சர்க்கரை பாகு ஆறிடுச்சுன்னா நீங்கள் ஸ்டவ்வில் வச்சு சூடு பண்ணிவிட்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு 1/2 அன் ஹவர் இதுலேயே ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நம்ம குறைவாக தான் செய்கிறன்னும் போது இதே சர்க்கரை பாகுலையே கூட விட்டுடலாம். நீங்கள் நிறைய அளவில் செய்கிறீங்கன்னும் போது இதுலேயே ஊற விட்டுட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்டாகி உடஞ்சிரும். இப்போ பாருங்கள், 1/2 அன் ஹவர் ஊறின பிறகு எந்தளவு சூப்பராக நம்மளோட கோஜா எல்லாம் ரெடியாகிருக்கு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளவு ஜூஸியாக இருக்குங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் செகண்ட் பேட்சஸ் பொரிக்கும்பொழுது எண்ணெயை கொஞ்சம் ஆற விட்டுடணும். அதே சூட்டில் போடக்கூடாது. எண்ணெய் பாதி அளவு ஆறின பிறகு அடுத்த பேட்சஸ் போட்டு இதே போல் நிதானமாக பொரித்து எடுங்க. ரொம்ப சுவையான இந்த கோஜா ரெசிப்பியை அவசியம் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கொல்கட்டா போனவங்க இந்த ரெசிப்பியை டேஸ்ட் பண்ணி பார்த்துருப்பாங்க. இருந்தாலும் இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு தெரியாமல் இருந்திருக்கும். ஒரு பர்ஃபெக்டான 100% ஒரிஜினல் ரெசிபிங்க இது.
ஈஸியாக செய்யக்கூடிய இந்த பெங்காலி ஸ்வீட்டை நீங்களும் இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.